தரம் 6 மாணவர்களுக்குரிய நியம ஒரு இலக்கத்தை நியம வடிவில் எழுதுறது சம்பந்தமான ஒரு விடயத்தை பற்றி இந்த வீடியோவில் குயிக்காக பார்க்கறீங்க. தெளிவாக கவனிங்க, இலகுவான விடயம். ஒரு எண்ணை தந்துட்டு அந்த நியம வடிவத்தில் நீங்கள் எழுத சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அந்த இலக்கத்தை பின்னால் இருந்து முன்னால் இருந்து எழுத வேணாம், பின்னால இருந்து மூன்று மூன்று இலக்கங்களா இப்படி வட்டம் போடுங்க. பின்னால இருந்து 3 இலக்கம் வட்டம் போட்டால் இங்கால உங்களுக்கு 3 இலக்கம் இல்லையா என்ன செய்யுங்க, இருக்கிற வட்டத்துக்கு இருக்கிற இலக்கத்தை வச்சு வட்டம் போடுங்க. ஒரு இலக்கமோ மிஞ்சிராக்கள் ஒரு இலக்கமோ 2 இலக்கமோ எப்படி இருந்தாலும் அதுக்கு ஒரு வட்டம் போடுங்க. இப்போ நீங்கள் ஒன்றும் செய்யறதோட நியம வடிவத்தில் எழுதக்குள்ள தனித்தனி வட்டங்கள் ஒவ்வொரு வட்டங்களுக்கு இந்த முதலாம் வட்டத்துக்கு 57 இருக்கு, அதை எழுதுங்க. சின்ன ஒரு இடைவெளி, இந்த இடைவெளி தான் முக்கியம். நியம வடிவத்தில் எழுதக்குள்ள இடைவெளி ஒன்றை விட்டு 486. அப்போ வட்டங்களுக்கு இடையில தான் நீங்கள் இடைவெளி விடணுமே தவிர இந்த 4க்கும் 8க்கும் இடையில இங்க இடைவெளி அப்படி விட வேணாம். சரியான அந்த வட்டங்களுக்கு இருக்கிற உள்ள இருக்கிற ஆளை சேர்த்து எழுதி இந்த வட்டங்களுக்கு இடையில இடைவெளியை விட்டா சரி. அதே மாதிரி இங்க வந்தோம்னு சொன்னா இந்த 3 இலக்கம், இந்த 3 இலக்கம், இங்க மிஞ்சிற ஒரு இலக்கம். அப்ப முதலாம் வட்டத்துக்கு 1 இருக்கு இடைவெளி. அடுத்த வட்டத்துக்கு நான் போறேன். இப்போ இடைவெளியை விட்டுட்டு 234, இடைவெளி விட்டுட்டு 578. இங்க வந்தோம்னு சொன்னா 3 இலக்கம், அடுத்த 3 இலக்கம், அடுத்த 3 இலக்கம், இங்கே ஒரு இலக்கம் இங்கே நான் போட்டுட்டேன். இப்போ 9, 9க்கு பிறகு வார 488, அடுத்தது 346, 190. சரியா? இங்க வந்தோம்னு சொன்னா இந்த 3 இலக்கம், இங்க 3, இந்த 3 இலக்கம், இதுல 3 மிச்சப்படுறாரு. அப்ப 3ஐயும் சேர்த்து நான் வட்டம் போடுறேன். இப்ப இங்க எழுதினோம்னு சொன்னா 190, 008, 091, இங்க 239. இப்படி இந்த வினாவுக்குரிய விடையை நம்ம இலகுவாக எடுக்கலாம். இவ்வளவுதான் ஒரு எண்ணை நீங்க நியம வடிவில் எழுதுறது.